அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைக்கி சிம்பிளாக டேஸ்ட்டாக இட்லி தோசைக்கெல்லாம் தொட்டுக்கிற மாதிரி karuveppilai chutney எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் கடுகு. கடுகு நல்லா பொரிஞ்சதும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. உளுத்தம்பருப்பு கொஞ்சம் நிறைய இருந்தால் தான் அந்த சட்னி நல்லாயிருக்கும். உளுத்தம்பருப்பு லேசாக செவக்கட்டும். உளுத்தம்பருப்பு செவந்ததுக்கப்புறம் மீடியம் சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. வெங்காயத்தை ஒரு நிமிஷம் எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கும் போதே இந்த துவையலுக்கு தேவையான அளவுக்கு காரம் 6 வரமிளகாயும் சின்ன சைஸில் 3 பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. karuveppilai chutney கொஞ்சம் சுள்ளுன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதெல்லாம் சேர்த்து வதக்கிக்கிட்டு இருக்கையிலே ஒரு 6 பல் பூண்டு அதையும் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு சின்ன எலுமிச்சம்பழ அளவுக்கு புளியை எடுத்து சேர்த்துக்கணும். ஏன்னா நம்ம தக்காளி சேர்க்க மாட்டோம். அதனால் புளி கொஞ்சம் கூட சேர்த்துட்டு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து வதக்கி விட்டுறணும். அடுத்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்து கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி விட்டுறலாம். கருவேப்பிலை சேர்த்து ஒரு நிமிஷம் வதங்கினா போதும், ரொம்ப நேரம் வதங்கணும்னு இல்லை. அடுத்ததில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவுன தேங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி விட்டுறணும். தேங்காய் சேர்த்து ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். தேங்காயும் ரொம்ப நேரம் வதங்க தேவையில்லை. இப்போ இது அப்படியே நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கணும். ஒரு டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது திரும்ப தாளிக்கணும்னு அவசியம் இல்லை, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி வேணும்னா கொஞ்சமாக மிக்சி ஜாரை கழுவிட்டு சேர்த்துக்கோங்க. சூப்பரான நம்மளோட karuveppilai chutney ரெடி ஆகிடுச்சு. இட்லி தோசை கூட சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம். நீங்களும் இந்த சட்னி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் பதிலாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.